கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தரால் உயர்த்தப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? யாக்கோபு நான்காம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனங்கள். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள், உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவது. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இவ்வசனங்களிலே மூன்று காரியங்களை யாக்கோபு நமக்கு கூறுகின்றார். எட்டாம் வசனத்தில் கம், வாருங்கள், கர்த்தருடைய ஒரு அழைப்பு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று அழைத்ததை நாம் சுவிசேஷ நூல்களிலே வாசிக்கலாம். தாகமுள்ளவன் என்னிடத்தில் வரக்கடவன், நான் அவன் தாகத்தை தணிப்பேன் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். பழைய ஏற்பாட்டிலே ஏசாயாவின் புஸ்தகத்திலே வாருங்கள் வழக்காடுவோம் என்று கர்த்தர் யூத மக்களை அழைக்கின்றார். இன்றைக்கு பாவம் நம்மை கடவுளிடத்திலிருந்து பிரிக்கிறதாக இருக்கிறது. ஆனால் கர்த்தரோ நம்மை எப்போதும் அவரிடத்தில் சேர்த்து கொள்ள ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். யாக்கோபு சொல்றாரு, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். எனக்கு அன்பானவர்களே, கெட்ட குமாரனுடைய தகப்பன் தன் இளைய குமாரன் வீட்டிற்கு வருவதற்காக காத்திருந்தது போல கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்திலே இயேசு கிறிஸ்து திருச்சபையை நோக்கி கூறிய வார்த்தை, இதோ நான் வாசலில் நிற்கிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு தன் கதவை எனக்கு திறந்து கொடுத்தால் நான் அவனோடு வந்து வாசம் செய்வேன் என்று கூறுகிறார். இன்றைக்கும் கூட நம்முடைய பாவம் கர்த்தரை நம்மை விட்டு தூரமாய் அகற்றி இருக்கிறது. கர்த்தர் நம்மை விட்டு தூரமாக செல்றாரோ இல்லையோ, நாம் கர்த்தரை விட்டு தூரமாய் அகன்றிருக்கிறோம். அதனால எட்டாம் வசனம் சொல்றாரு, பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை இருமனம். இந்த உலகத்துக்காகவும் நம்ம வாழணும்னு ஆசைப்படுறோம், கடவுளுக்காகவும் நம்ம வாழ் வாழணும்னு ஆசைப்படுறோம். இது ரெண்டையும் ஒரே சமயத்தில் நம்மால் செய்ய முடியாது. அதனால ஒன்பதாம் வசனத்தை சொல்கிறாரு, கிரை, துக்கித்து அழுங்கள். கிரை, எதற்காக நீங்கள் துக்கித்து அழ வேண்டும்? நம்முடைய பாவங்களுக்காக நாம் துக்கித்து அழ வேண்டும். அவர் சொல்றார், உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாக மாற கடவது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நிறைய சந்தோஷம், அதை நமக்கு கிடைக்கிற நிறைய சந்தோஷம் தவறான காரியங்களின் மூலமாக நமக்கு கிடைக்குது, பாவ காரியங்களின் மூலமாக நமக்கு கிடைக்குது. அப்போ அந்த சந்தோஷம் துக்கமாக மாறட்டும்.
நான் செய்கிற இந்த பாவம் எனக்கு கொடுக்குற அந்த சந்தோஷம், நான் மனம் திரும்பும்போது ஐயோ இதெல்லாம் நான் சந்தோஷப்பட்டேன் என்று நாம் மனம் கசந்து அழ வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, அந்த இளைய குமாரன் லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் உவமையிலே தன்னுடைய தகப்பனை விட்டு அவன் விலகி சென்று எதெல்லாம் தனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைச்சானோ அவன் மனம் திரும்பிய போது உணர்ந்தான், இதெல்லாம் உண்மையான சந்தோஷம் அல்ல, என்னுடைய தகப்பனுடைய வீட்டில் இருக்கிறதா மெய்யான சந்தோஷம். இப்போ இங்கே இந்த ஒன்பதாம் வசனத்தில் நீங்கள் துயரப்படுங்கள் என்று சொல்லும்போது யாக்கோபு இதற்கு முன்பதாக அவர் சில பாவங்களை குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்று, மாய்மாலம் பண்ணுதல், வேஷம் போடுதல். நான் ஒரு விசுவாசி என்று சொல்லிக்கொண்டும் என்னுடைய வாழ்க்கையிலே நான் இந்த உலகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்து உலக சிநேகம். இந்த உலகத்தை நான் சிநேகிக்கிறபடியினாலே நான் கர்த்தருக்கு எதிராக பல காரியங்களை செய்திருக்கலாம். என்னுடைய வாயை, என்னுடைய நாவை நான் அடக்காததுனாலே என்னுடைய நாவினால் நான் நிறைய பாவங்களை செய்திருக்கலாம். நான் பிறரை நேசிக்காமல் அன்பற்றவனாக, கருணையற்றவனாக வாழ்ந்திருக்கலாம். இந்த மாதிரி பாவங்களிலிருந்து நீங்கள் மனம் திரும்புங்க. மூன்றாம் வசனத்தில் ஹம்பிள் your selves, உங்களை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துங்கள். இங்கே தாழ்த்துங்கள் என்று சொல்லும்போது தாழ்வு மனப்பான்மை அல்ல. இல்லைன்னா ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம எந்திரிச்சு நிற்கிறது, வணக்கம் போடுறது, அதை குறித்து யாக்கோபு இங்கே சொல்லலை. தாழ்மைப்படுத்துங்கள் என்றால் உன்னுடைய இருதயத்தில் இருக்கின்ற அகந்தை, நான் பாவம் செய்வேன், இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய இஷ்டம், யார் என்னைய கேட்க முடியும், மற்றவங்களாம் ஒழுங்காக இருக்காங்களா, அவனை விட நான் நல்லவன் என்று நமக்குள்ளாகவே வீண் பெருமை பேசிக்கொண்டு நம்முடைய பாவத்தில் நம்ம நிலைத்திருக்கிறோம் இல்லையா? அந்த பெருமை அகந்தை மனநிலையிலிருந்து நாம் இறங்கி வர வேண்டும். நான் ஒரு பாவி, நான் கடவுளுக்கு விரோதமாக நான் பாவம் செய்திருக்கிறேன், ஆண்டவரே உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்திருக்கிறேன், என்னை நீங்கள் மன்னித்து விடுங்க, என்னை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க, என்னை நீங்கள் பயன்படுத்துங்க என்று ஆண்டவருடைய கரத்திலே நம்மை தாழ்த்தும் போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். சிம்சோன் பல பாவங்கள் செய்து தன்னுடைய சரீரத்தில் பலன் இருக்குது, தான் என்ன வேணாலும் செய்யலாம், யாராலையும் தன்னை கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் அவன் பல பாவங்களிலே ஈடுபட்டான். ஆனால் கடைசியாக அவன் அந்த அந்நிய மக்களுக்கு முன்பதாக தன் கை கால்கள் தூணிலே கட்டப்பட்டவனாக கடவுளை பார்த்து ஒரு ஜெபம் செய்கிறான். ஆண்டவரே, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நீர் மன்னியும் என்று. அவனுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அன்றைக்கு அவன் மூலமாக ஒரு பெரிய காரியத்தை தேவன் செய்தார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் மனம் திரும்பி நம்மை கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அந்த தேவன் தாமே நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி அவருக்கான ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய கிருபை நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.